Hey, excuse me, Mr. Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
இன்றைக்காவது வெள்ளனை படுக்கணுமாப்பா. லைட் ஓஃப் பண்ணும், வெள்ளனை படுப்போம்.
என்னத்துக்கு இன்றைக்கு 9 மணிக்கு இல்லை, 9 மணிக்கு வெள்ளன படுக்கணும். என்னத்துக்கு அந்த படுத்துவீங்கள்? வழமையா பிந்தித்தானே படுக்கிற நீங்கள். இன்றைக்கு என்ன புதுவிதமா 9 மணிக்கு படுக்கணும்?
இல்லையப்பா, இன்றைக்கு வெளியால போய் சரியான வேலை இல்லைப்பா, கொஞ்சம் உடம்பு அலுப்பா, அதான் இன்றைக்கு கொஞ்சம் வெள்ளனை படுப்போம்னு பார்த்தனப்பா. என்ன வீட்டு ஃபோன் அடிக்குது இந்த நேரத்தில்? ஆறா இருக்கும்? Hello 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 hello.
ஆரப்பா போன் எடுத்தது இந்த நேரத்துல?
அது ரோங் நம்பராமாப்பா.
என்னத்துக்கு ரோங் நம்பர் இந்த நேரத்துல வரணும்? எனக்கு விளங்கே இல்லையே. அதுவும் வீட்டு போனுக்கு இந்த நேரத்துல ஏன் ரோங் நம்பர்?
அவன் சும்மா அடிச்சிருப்பானப்பா, மாறி வந்துட்டுது போல எனக்கு.
கதைச்சினீங்களே நீங்கள்.
நான் கதைக்க இல்லையப்பா, அது கதைக்கு முதல் கட் பண்ணியாச்சு அப்பா போன்.
அப்ப கதைக்க இல்லையா நான் சொல்லுவீங்கள் அவன் சொன்னவன் உண்டு.
ஒரு பேச்சு வழக்கில் சொல்லி போட்டேனப்பா, அவன் சொல்லி போட்டேனப்பா. சரி நீர் படம் படம் படம், சும்மா தேவையில்லாத கதைகளை விட்டுட்டு.
அப்ப ரோங் நம்பர்ல கந்தது அவன் இல்லாட்டி அவளோ?
என்னப்பா திருப்பி தேவையில்லாம கதைக்கு? நான் தான் சொல்றேனப்பா கதைக்கு இல்லையென்று. நான் ஒரு பேச்சு வழக்கில் சொன்னேன் அவன் என்று சொல்லி, இது அதுக்காக நீர் அவள் எடுத்தேன்னு நிற்கிற ஆரப்பா அந்த அவள்?
அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். யார் அந்த அவள்? உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டோ?
ஐயோ கடவுளே, தேவையில்லாம படுக்க போய்க்க தேவையில்லாத கதைகளப்பா பேசாம படப்பா சும்மா.
அது சரி, உங்களோட செல்போனுக்கு அடிச்சிருக்கலாம் தானே, நான் வீட்டு போனுக்கு அடிப்பேன்.
இஞ்சப்பா வீட்டு நம்பருக்கு யாரும் சும்மா அடிச்சிருக்கலாமாப்பா, அதானப்பா ரோங் நம்பர் என்று வந்தது.
அல்லது வீட்டு போனுக்கு அடிக்க சொன்னது சிக்னல் போல கிடக்கு.
என்னப்பா சிக்னல் என்று விளங்க இல்லை எனக்கு.
இல்ல நான் படத்து திரண்டதை மேக் ஷூர் பண்றதுக்கு சிக்னல் மாதிரி வந்திருக்கலாம் தானே இந்த கோல்.
இஞ்சப்பா அப்படி ஒன்றும் இல்லையப்பா, பேசாம படப்பா. இன்றைக்காவது நான் நாளைக்கு வெள்ளன வேலை கிளம்போனும், படப்பா பேசாம.
இப்ப ஏன் உங்களுக்கு கோவம் வருது? ராங் நம்பரை பற்றி தானே நான் கதைக்கிறேன். ராங் நம்பர்ல யார் அடிச்சேன்னு தெரியாதானே? ஏன் நான் ராங் நம்பரை பற்றி கதைச்சா உங்களுக்கு கோவம் வருது?
இன்றைக்கு படுத்த மாதிரி தான்.
சரி, இப்ப ஏன் பெட்டால் எழும்பி போய் விண்டோவை திறந்த நீங்கள்? அதுவும் உங்களோட ரெண்டாவது சிக்னலோ?
என்னப்பா ரெண்டாவது சிக்னல்? படுத்திருந்தனப்பா, சரியான வெக்கியா கிடந்ததப்பா, அதான் ஒருக்கா திறந்து விட்டனப்பா ஜன்னல.
அப்ப ஏன் நீங்கள் படுக்க முதல் வரைக்கல ஜன்னலை திறக்கையில?
இஞ்சப்பா படுக்க வரைக்குள்ள எனக்கு வெக்கையா இருக்கு இல்லை, இப்ப வெக்கையா இருக்குது, அதானப்பா திறக்கிறனப்பா.
என்னத்துக்கு இப்ப போனை பாக்குறீங்க? திருப்பியும் ராங் நம்பர் வருமண்டோ?
திரும்பேக்குள்ள போன் என்ற கண்ணில் பட்டதப்பா, அதுக்காக நான் போனை பார்க்கலையப்பா. இஞ்சப்பா இன்றைக்கு தான் நான் வெள்ளனை படுக்கணும், நீரும் பேசாம படும்.
இப்ப என்னத்துக்கு கிளம்பி லைட் போடுறீங்கள்? இது என்ன மூன்றாவது சிக்னலோ?
என்னப்பா நான் செய்கிறோண்டுக்கு மூன்றாவது சிக்னல், முதலாவது சிக்னல், ரெண்டாவது சிக்னல், மூன்றாவது சிக்னல்.
இல்ல நீங்கள் லைட் போட்டோன்னே கார் வழியால இருக்கும் வேறு எங்கேயோ போறீங்க போல கிடக்கு. நான் நித்திரையாக்கி போட்டேன் என்ன?
அப்படி ஒன்றுமே இல்லையப்பா. நான் வாஷ்ரூம் போகணுமப்பா, இருட்டுக்குள்ள தடக்கப்பட்டு விழுந்து போவேன். அதால தானப்பா லைட்டு போட்டு நானப்பா. இதுக்கு போய் சரி கதை ஒன்றும் வேண்டாம், நான் கீழே போகிறேன். கொஞ்சம் எனக்கு நித்திரையெல்லாம் போட்டது, நான் கீழே போய் டிவி பார்க்க போகிறேன். நீர் பேசாம படும்.
இப்ப நீங்கள் கீழே போனா நீங்கள் கீழே தான் இருப்பீங்க எனக்கு என்னென்னு தெரியும். நீங்கள் போங்க, நானும் வார். இன்றைக்கு நான் படுக்கிறேன், இதுக்கு ஒரு முடிவு கட்டாம நான் படுக்கிறேன். என்ன கீழே போனவர் சொன்னா லிவிங் ரூம்ல லைட் ஒன்றையும் காண இல்ல.
Surprise, Mom! Happy birthday to you.
இதுக்கு தானே அப்ப என்ன படுக்க வச்ச நீங்கள் இந்த பர்த்டே சர்ப்ரைஸா செய்யறதுக்கு என்ன வேண்டாம் நான் படுக்க வச்ச நீங்கள். இது தெரியாம நான் உங்களை போய் தேவையில்லாம எல்லாம் சந்தேகப்பட்டு தேவையில்லாம எல்லாம் கதைச்சு போட்டேன். அப்ப சாரி.
இது நீர் மட்டுமில்லை, இங்கே எல்லாருமே இதுதான். நீங்கள் என்னத்தை சொன்னாலும் ஆம்பளைன்ற லவ் வந்து ஒரு வேற லெவல் லவ். அது உங்களால் கண்டுபிடிக்கவே இயலாது. அதுதான் உண்மையான லவ். சரி சரி, கேட்க விட்டும் கேட்க விட்டும் பர்த்டேயை கொண்டாடும். பாவம் பிள்ளைகளும் அக்கா பார்த்து கொண்டிருக்குது. சரி, பர்த்டேயை கொண்டாடும். என்ன?
இஞ்சப்பா இஞ்சப்பா, நான் ஒன்று கேட்கட்டே உங்கள்கிட்ட. உண்மையா வந்த கோல் ரோங் நம்பர் தானே? இல்லையாப்பா, அப்படி ரோங் நம்பர்ண்டா நீ அடுத்த வருஷம் தானே இது அடுத்த ரோங் நம்பர் கோல் வேற என்னப்பா?
நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள்.
Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.